மலாலயம் சாயப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் நல்லதையே நினைப்போம் நல்லதே நடக்கும் சாயப்பா மேல் நம்பிக்கை வைத்து அவரை நினைத்துக்கொண்டிருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் சாயப்பா நிறைவேற்றுவார் என்றும் சாயப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும் நம் மனதிற்கு இதமான சாயப்பாவின் இன்றைய அருள்மொழியைக் கேட்போமா அன்பு குழந்தையே வாழ்க்கையில் எதுவும் காரணங்கள் இல்லாமல் நடக்காது எல்லாவற்றுக்கும் பின்னால் ஒரு காரணம் நிச்சயம் இருக்கும் அது உனக்கு ஒரு வழிகாட்டியாய் அழைத்து செல்லும் பயணிக்கும் இந்த வாழ்க்கையில் சிலர் குறிக்கோளோடு இருக்கிறார்கள் சிலர் குறிக்கோள் இல்லாமல் இருக்கிறார்கள் குறிக்கோள் என்பது ஒன்றின் மேல் மட்டும் இருக்கக்கூடிய அம்பு அந்த அம்பானது நிறைய இருக்கலாம் ஆனால் அதற்கான இடம் ஒன்றுதான் அந்த இடத்தின் மேல் மட்டும்தான் அது நிற்க முடியும் முதலில் வாழ்க்கைக்கான அர்த்தத்தை தான் எல்லோரும் தேடுகிறார்கள் ஆனால் வாழ்வதற்கான அர்த்தங்களையும் யாரும் தேடுவதில்லை அதை தேடி இருந்தால் வாழ்க்கையை வென்றிருக்கலாம் எப்படி குறிக்கோள் இல்லாத அம்பு அதன் இலக்கை நோக்கி போவதில்லையோ அதை போலவே குறிக்கோளை நோக்கி இல்லாத வாழ்க்கையும் என்று சொல்வார்கள் ஆனால் வாழ்வில் நிலையில்லாதவற்றிற்கு குறிக்கோள் எய்துவதும் ஒன்றுதான் அதனால் குறிக்கோள் வாழ்க்கையை நோக்கி வாழ்வதற்கான அர்த்தத்தின் ஒரே இடமாய் கொண்ட குறிக்கோளாய் அதனை பார் உன் பாதையின் அழகை சொல்ல வார்த்தைகளை தேடுவாய் வாழ்க்கையில் நம்பிக்கை நிதானம் பொறுமை சகிப்புத்தன்மை அறநெறியில் வாழ்தல் புறம் பேசாமல் இருத்தல் இதை நீ கடைபிடித்தால் உன் பாதை சுகமான பயணமாய் அமையும் உனக்கு என் அருளும் ஆசியும் எப்போதும் உண்டு நீ ஜெயமாக நிம்மதியுடன் நன்றாக வாழ்வாய் உன்னுடன் நான் என்ற உன் சாயப்பா என்றும் இருப்பேன் உன் சாயப்பாவை அழைக்கும் தருவாயில் உன் சத்தம் உன் மனதிற்குள் இருந்து ஆரம்பிக்கும் முன்னரே உன் முன் நான் நிற்பேன் ஏனென்றால் என் இதயத்தில் உன்னை சுமக்கிறேன் உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் துணையாய் இருந்து அரவணைப்பேன் வாழ்க்கையில் கடினமான நேரம் என்பது எல்லோருக்கும் வரத்தான் செய்யும் அதற்காக சோர்வடைந்து இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று நினைத்தால் பூமியில் ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள் இருளில் தான் மின்மினி பூச்சியின் வெளிச்சம் நமக்கு தெரியும் பகலில் தெரிவதில்லை அதே வெளிச்சம் என்ற சந்தோஷமான நேரத்தில் வாழ்க்கை அழகாக இனிமையாக இருக்கும் ஆனால் வாழ்க்கையின் படிப்பை வெளிச்சத்தில் நீ உணர மாட்டாய் இருளில் அலைந்து அதை நீ உணரும் போதுதான் வாழ்க்கை என்ற ஆத்ம வெளிச்சம் என்ன என்பதை நீ உணர்வாய் வாழ்க்கையில் உன் மனதிற்கு பயம் தோன்றும் நேரம் உன் எதிர்மறை எண்ணங்களால் மட்டுமே வாழ்க்கையை நினைத்து அதன் பொறுப்பை நினைத்து அது சரியாக நடக்குமா என்று பயம் அதுவே உன் வேலையில் தடங்களை ஏற்படுத்துகிறது இனிமேல் பயப்படாதே உன்னை தேடி வந்த வாய்ப்புகள் எல்லாம் உனக்கு நான் உன் சாயப்பா கொடுத்த வாய்ப்புகள் அதை நீ மனதார ஏற்றுக்கொள் நிச்சயம் அதில் நீ வெற்றி பெறுவாய் உனக்கான வாயிற்படியை நான் உனக்கு கொடுத்து விட்டேன் அது பயணிக்க நீ தயாராக இரு உனக்கான பக்கபலமாய் உன் கையை பிடித்து உனக்கான வாழ்க்கையை பிரகாசமாக ஆக்குவேன் என் ஆசீர்வாதங்களும் அன்பும் அருளி சிறப்படைய வைப்பேன் நீ எல்லா செல்வவளங்களையும் பெற்று பெயரும் புகழுடன் நீ சிறப்பாக வாழ்வாய் என் பிள்ளையே உன் மனதில் இருக்கும் அனைத்தும் நான் அறிவேன் சில நேரம் ஏன் சாயப்பா எனக்கு இந்த குதர்க்கமான எண்ணங்கள் தோன்றுகிறது நான் இவ்வாறு யோசிக்கும் குணம் கொண்டவன் இல்லையே பிறகு ஏன் என் மனமானது எப்படி மாட்டு வண்டியில் இருந்து அச்சாணி விழுந்தால் வண்டி அடங்காது எண்ணங்கள் இங்கும் அங்கும் திசை என்பதுதானே உன் கவலை அந்த அச்சாணி முடிவதற்கு முன்னரே நீ சுதாரித்தால் உன் வாழ்க்கை என்னும் பயணம் சுகமாகி இருக்கும் இல்லை என்றால் வாழ்க்கையில் ஒன்றை நன்றாக புரிந்து கொள் ஓடும் தண்ணீரில் நீந்தலாம் ஆனால் அந்த தண்ணீர் காட்டாற்று வெள்ளம் போல் இருந்தால் அது கண்ணிமைக்கும் நேரத்தில் அடித்து சென்றுவிடும் நீ சுதாரித்தால் மட்டுமே உன் எண்ணங்களின் நிலை அறிந்த பிறகுதான் நீ நிதானத்தில் செயல்படுகிறாயா அல்லது சந்தர்ப்பத்தின் குழப்பம் உன்னை அப்படி தேவையில்லாமல் யோசிக்க வைக்கிறதா என்று தெரிந்து கொள்ள முடியும் இன்று உன் சாயப்பா உன் மனதில் இருந்து உன் போக்கை ஒரு நொடியில் மாற்றியதை உணர்ந்தாயல்லவா அதேபோல் என்னை நம்பு உன் வாழ்க்கைக்கு தேவையானதை எடுத்துரைத்து பக்கபலமாக இருப்பேன் உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை உன்னை விலகிப் போகும்படி நான் செய்வதுமில்லை உன் அம்மாவாக அப்பாவாக உன்னை என் நெஞ்சில் வைத்து காப்பேன் உன்னை நினைத்து நான் கவலைப்படுவதா அல்லது வருத்தப்படுவதா உன் மனதில் இருக்கும் சங்கடம் ஒன்றா இரண்டா, அதை பட்டியலிடலாம் உன் மனதிற்கு வரும் துன்பங்கள் கஷ்டங்கள் ஒரு பக்கம் நீயாக நினைத்து ஏற்படுத்திய கஷ்டங்களும் மனவழியும் ஒரு பக்கத்தில் உருவாக்கி உள்ளாய் நம் கஷ்டங்களும் துன்பங்களும் கண்ணில் விழுந்த தூசி போல அதை நீ கசக்கினால்தான் உனக்கு கண்களில் வலி ஏற்படும் அதை போலவே உன் துன்பத்தை மட்டுமே நினைப்பதால் தான் இன்று வரை நான் உனக்கு அழிக்க

புலம்பி தவித்துக் கொண்டிருக்கிறாய் இவ்வுலகில் தவறு செய்யாதவர்கள் என்று யாரும் இல்லை சிலர் தெரியாததுமாய் செய்கிறார்கள் அவர்களுக்கான சூழ்நிலை நேரம் மற்றும் அவர்களின் வினையின் பயனால் செய்த தவறுக்கு மனவழியும் வேதனையும் அடைகிறார்கள் உன் மனதில் ஏற்படும் அனைத்திற்கும் பொறுப்பு நானே உன் தவறை நினைத்து வருந்துகிறாய் கொள்ளவும் நினைக்கிறாய் அது அப்படியே நடக்கும் அதை நிறைவேற்றி எதற்காக பயப்படுகிறாய் நான் இருக்கையில் உன்னை நிச்சயம் செம்மைப்படுத்துவேன் உன் துன்பம் காற்றாடி போலவேதான் காற்று எந்த திசையில் இருக்கிறதோ அந்த திசையில் தான் அது பறக்கும் அதை வேறு பக்கம் திசை திருப்ப நினைத்தால் அது பறக்காது அதுபோல போலதான் உன் வாழ்க்கையும் உன் வாழ்க்கை என்னும் காற்றில் துன்பமும் சந்தோஷமும் இரண்டும் ஒரே அளவுதான் சந்தோஷத்தை ஆனந்தமாய் எடுத்து ரசிக்கிறாய் கஷ்டத்தை கண்டு ஓடுகிறாய் அதனால் தான் அது உன்னை துயரத்தில் துரத்துகிறது இரண்டையுமே ஒரே அளவில் நீ நினைக்கவும் கடந்து போவதற்கும் பழகிவிட்டால் உன் வாழ்க்கை சோலைவனமாக இருக்கும் எதற்கும் பயப்படாதே யாரும் துணை இல்லை என்று நினைக்காதே மிக விரைவில் வெற்றி காண்பாய் நல்லதே நடக்கும் நீ என் பரிபூர்ண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை